Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar. Step into the world of redefined elegance with Vivo V forty E. Pre-book now.
ராஜகுமாரின்னு ஒரு படம் எடுத்தாங்க ஜூ ஜூபிட்டரில். இவர் கதாநாயகன்னு இது பண்ணல இது வரைக்கும். இல்லை இல்லை, என்னை விட ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, நான் வேணால் வில்லன் இப்போ கேரக்டர் பண்ணிக்கிறேன். தியேட்டரில் திட்டுவாங்க அவரை, கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க. சில டைமில் வந்து சவிச்சிருக்காங்க, தியாகராஜ பாகவதரை போய் நீ அடிச்சிட்டியாடா, நாசமாக போக, உன் பிள்ளைங்களும் நாசமாக போகணும் அப்படியே கரிச்சு போட்டுருவாங்க. அப்பா மாதிரி நீ பேசுவேன்னு எங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை திருவண்ணாமலையிலேருந்து பேசு. நேற்று ராத்திரி ஓஹோ அதுவா தம்பி, நேற்று ராத்திரி எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை, கடைக்கு போய் ஜிஞ்சர் பீர் குடுறான்னு கேட்டானா மட பையன் எதையோ கலந்து கொடுத்துட்டான், பித்த உடம்பு பாரு தூக்கிடுச்சு. இந்த டைலாக் தான் சார் ஃபஸ்ட்டு.
உங்களுக்கு தைரியம் கொடுத்த MGR சார் பேசினா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
பேரன்பு மிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, எனது ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா பிளிட்ஸை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் கண்டிப்பாக இதை ஆதரிக்க வேண்டும். இந்தியா பிளிட்ஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நானாமா.
ஆ செம செம செம.
ஃபாதர்னாலே பயந்துட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் எங்ககிட்ட, உனக்கு என்ன திறமை இருந்தாலும் சரி, மனக்கொட்டை கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, போய் வாய்ப்பு கேடு, தப்பு இல்லை. ஆனால் போய் நின்று நின்று என் பேரை கெடுக்காத, அஞ்சு நிமிஷத்தில் வந்து நீ அப்படி பேரை தட்டிட்டு போயிடுவ, உனக்கு பெரிய ப இது இருக்குது, நான் சன்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து இது இப்போதைக்கு இது பண்ணுங்க, பாடும்போது பார்த்துக்கலான்னு. எனக்கு என்னமோ என்னை அமுக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்துச்சு. நம்ம வந்து தமிழ் பாட்டு, ஹிந்தி பாட்டு எல்லாமே பாடக்கூடிய ஒரு இது இருக்கு இன்னும். ஆனால் நம்ம ட்ரூப் ஆரம்பித்தா தான்.
இந்தியா கிளிட்ஸ் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் ரெஜிரா தெம்மான். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து டிஎஸ் பாலையாவுடன் இளைய மகன் Jai Balaiah, ஜேபி என்கிற Jai Balaiah சார் தான் இருக்கிறாப்புல. அவர் சாதாரண ஒரு ஆக்டர் மட்டும் கிடையாது, musician, mimicry artist, dubbing artist என்ன எல்லா விஷயத்துலையுமே ஒரு பயங்கர ஒரு டேலண்ட் கொண்ட ஒரு ஆள் தான் நம்ம கூட இருக்காப்புல. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நான் முதல்ல உங்ககிட்ட வந்து t s balaiah சாரை பற்றி நான் ஆரம்பிக்கிறேன். அப்பா பற்றி ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து அப்படியே நம்ம ஃப்ளோவில் போயிடலாம் சார்.
ஓகேங்க.
Okay sir. So T S Balaiah சாரை பற்றி எங்களுக்கு நிறைய தெரியும், பட் உங்களுக்கு தான் நல்லா தெரியும் எங்களுக்கு தெரிஞ்சு. ஸோ சாரை பற்றி சொல்லுங்கள் சார்.
அப்பா வந்து ஆக்சுவலாக வந்து நைன்டீன் டுவெல்வில் சுண்டன்கோட்டைன்னு ஒரு கிராமத்தில் தூத்துக்குடியில் பிறந்தார். அவங்களுக்கு எங்கள் தாத்தா அவங்க, அதாவது எங்கள் ஃபாதருடைய ஃபாதர்லாம் வந்து திருநெல்வேலி தான். t s balaiahன்றது திருநெல்வேலி சுப்பிரமணிய balaiah. ஸோ வந்து அந்த தூத்துக்குடி மா அது முதல்ல இது அந்த வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருந்தது ஆக்சுவலாக. அது வந்து அப்புறம் இப்போ தூத்துக்குடிக்கு போயிடுச்சு. பட் வந்து அது சில பேர் வந்து இன்னொன்று, சில பேர் தெரியாமல் அவரை பற்றி இஷ்டத்துக்கு எழுதிடுறாங்க. ஒரு அவங்க சன்னை பார்க்க முடியுமா, அவர் எங்கே இருக்கார் அப்படி இப்படின்லாம் கேட்டுட்டு சரி சரி நம்ம ரொம்ப புக்கு இது இப்போ புக்கை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சதை போட்டலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது ரொம்ப தப்புங்க. அது நான் நிறையா வாட்டி இப்போ சொன்னேன். நாங்கள் நடிகர் சங்கத்தில் கேட்டால் கூட சொல்லுவாங்க, எங்கள் சினி ஆர்டிஸ்ட்டு டப்பிங் யூனியனில் கேட்டால் கூட சொல்லுவாங்க, இல்லாட்டி எங்கள் மியூசிக் யூனியனில் கேட்டால் கூட என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தோம்னா நான் வந்து கேட்டுருக்கலாம். பட் தப்பு தப்பாக கொடுக்குறாங்க எனக்கு. அதான், ஏன்னா எனக்கு ஃபோன் வருது, அவர் நீங்கள் சொன்ன மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி சொல்கிறாங்களே சார் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போதுலேருந்து சின்ன வயசுலேருந்து அவர் அதிகமாக படிக்கலை. சின்ன வயசுலேருந்தே நடிப்பில் தான் நாட்டம் அவருக்கு. யாராவது எங்கேயாவது அவர் சீனியருங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ட்ராமாஸ் எல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ட்ராமா போட வந்தாங்கன்னா உடனே அந்த நாடகத்தை போய் பார்த்துட்டு படிப்பில் கவனம் இல்லை அவருக்கு. ஆனால் வந்து எங்கள் தாத்தா பாட்டி வந்து ரொம்ப கண்டிச்சிருக்காங்க. இவர் கண்டிக்க ஆரம்பித்தோன்னே சரி இங்கே இருந்தால் அதெல்லாம் நடக்காது போல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டு விட்டு ஓடி வந்துட்டார். ஓடி வந்துட்டார். ஓடி வந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது, வாழ்ந்தாகணுமே. அங்கே எங்கேயோ போய் வேலை கேட்டார், இது கிடைக்கல. அப்புறம் ஒரு ஹோட்டல் ஓனர் வந்து நீ வந்து இங்கேயே சாப்பிட்டுக்கலாம், நீ இங்கேயே தங்கிக்கலாம், இங்கே வந்து கொஞ்சம் கூட என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் வேலை கொடுத்தாரு. ஹோட்டலில் வந்து அவர் வந்து ஹோட்டலில் பராமரிப்பு அப்படி இப்படி அதில் எல்லா வேலையும் பண்ணார் அவர், கூச்சப்படாமல். அப்புறம் கொஞ்சம் இது பண்ணோன்னே அந்த ஊருக்கு சர்க்கஸுக்கு வந்திருக்கு பக்கத்தில். சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அங்கே எல்லோரும் அந்த இந்த இதெல்லாம் ஆடுறாங்க பார்த்தீங்களா, ரோமன் ரிங்ஸ் அது இதெல்லாம் ஆடுறாங்க பார்த்தீங்களா, சர்க்கஸ் ஆட்டம். இந்த மாதிரி நம்ம பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு கூட பார்க்க வந்தவங்கக்கிட்ட உனக்கு சர்க்கஸ் ஓனர் தெரியுமா, அவர்கிட்ட என்னை சேர்த்து விட்றேன் ப்ளீஸ் ப்ளீஸுன்ற மாதிரி கேட்டார். அவர் வந்து என்ன இவர் என்ன இங்கே இப்போ சும்மா பார்க்க வந்து என்ன இந்த மாதிரி தொல்லை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி உன் ஆசைக்கு போய் கேட்பான்னு போய் பார்த்தோன்னா இவர் பார்த்தா வந்து காமெடி நான் இருக்கிறாரு, இவருக்கு வேணால் காமெடி வேஷம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சர்க்கஸ் லைஃப்லேயும் கொஞ்சம் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நாடகத்துக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் ஆகி எப்படியோ ஆளுங்களை பிடிச்சி ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த கம்பெனியில் போய் நடிகை நான் சேர்ந்து இந்த மாதிரி நான் வந்து எனக்கு யாரும் கிடையாதுன்ற மாதிரி சொல்லி இப்போ அதை எங்கள் அப்பா அம்மான்னு கேட்பாங்க, நீங்கள் எங்கேருந்து வர, என்ன சமாச்சாரம், இல்லை நான் இதை நம்பி தான் வந்துட்டேன் அதெல்லாம் அப்படின்ற மாதிரி அவங்க அவர்கிட்ட ரொம்ப ப்ளீஸிங்காக பேசி அங்கே சேர்த்துட்டார். நாள் ஆக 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 நேஷ்னல் பிக்சர்ஸ் வந்து இவங்க அப்போது காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க அப்பாவை. அப்போது அந்த டைமில் அதுக்கும் முன்னாடி இவர் ஸ்ரீராமுலு நாயுடு அந்த மாதிரி கான்டாக்ட்லாம் கிடச்சிது பக்ஷிராஜா ஸ்டுடியோஸ்ன்னு. சதிலீலா வந்துன்ற படம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் என்டர் ஆனது. அதில் வந்து அவருக்கு நல்ல வில்லன் வேஷம்.
அதே படத்தில் தான் புரட்சி தலைவர் மற்ற எல்லா புகழ்பெற்ற நடிகர்களும் அதில் தான் இருந்தாங்க. கே ஏ தங்கவேலு அவர் கூட அங்கே தான் அந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்காரு. ஸோ என்னன்னா அப்பாவுக்கு வந்து அதில் மெயின் ரோல், மெயின் வில்லன்னு, புரட்சி தலைவருக்கு சின்ன ரோல். ரெண்டு பேரும் அப்படியே அப்படியே நண்பர்கள் ஆனாங்க. அப்புறம் நாள் ஆக ஆக ராஜகுமாரின்னு ஒரு படம் எடுத்தாங்க ஜூ ஜூபிட்டரில். ஜூபிட்டரில் அந்த படம் ராஜகுமாரியை எடுக்கும்போது இவர் கதாநாயகனை இது பண்ணல இது வரைக்கும் பா balaiah கதாநாயகனை பண்ணலாமா, அப்போ வந்து செலெக்ஷன் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அந்த டைமில் வந்து இவர் நல்லா பழக்கமாக புரட்சி தலைவர், அப்போ ஆள் எப்படி அப்போயே எக்ஸசைஸ் பாடி இல்லை புரட்சி தலைவர் பளிச்சுன்னு இருக்கணும்.
ஆமா. ஆ.
இல்லை இல்லை என்னை விட ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, அது அந்த வாய்ப்பு வந்து அவர் ரொம்ப அதுவும் நான் வேணால் வில்லன் கேரக்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் கேரக்டர் இவர் எடுத்துக்கிட்டு, ஆனால் அதில் இப்போ ரெண்டு பேரும் கத்தி சண்டை போடுற சீன் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமா, அது பயங்கரமா பேசப்பட்டது அது.
ஆமாங்க, ராஜகுமாரில் எக்ஸலண்ட்டாக இருக்கும் அது. அப்படியே ரொம்ப ரொம்ப இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு விறுவிறுப்பாகவும் ஏதாவது த்ரில்லிங்காகவும் இது எடுத்தாங்க. ரொம்ப நல்லா வந்தது. என்ன ஒரு பெரிய விஷயம் புரட்சி தலைவர்கிட்டனா, அவர் எழுதினார் ஒரு புஸ்தகம், நான் ஏன் பிறந்தேன். அந்த புஸ்தகத்தில் நான் கதாநாயகன் ஆவதற்கு ts balaiahவும் ஒரு முக்கிய காரணம்.
ம்.
யாருங்க சொல்லுவாங்க?
கண்டிப்பா.
எல்லாம் அவங்களெல்லாம் நாங்களாம் பார்த்தா நாங்களாம் அப்படி ஆக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இவர் வந்து சொல்கிறாரு, நான் கதாநாயகன் ஆவதற்கு t s balaiah ஒரு முக்கிய காரணம். அதுலேருந்து வந்து வில்லன் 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 வில்லன்னா பல M K Thyagaraja Bhagavathar, P Chinnappa, எல்லா ஹொன்னப்பா பாகவதர், நிறைய கேஆர் ராமசாமி, எல்லார் கூடயும் இவர் வில்லனாக பண்ணிட்டார். என்னன்னா இவர் வந்து ஒரு கேரக்டர் ரோலுக்கு வந்த அப்புறம் பத்மினி அம்மா உடைய இது என்ட்ரு பத்மினி அம்மா கூட இது ஒரு அறிமுகம் கிடச்சிது. தமிழ் படத்தில் இல்லாமல் மலையாள படத்தில் கூட பிரசன்னான்னு ஒரு படத்தில் அவர் ஹீரோவாக பண்ணிட்டார். ஆனால் இதில் தமிழில் வந்து அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்தது. எழுதும் போதே பயங்கர வில்லன் balaiah. அது எப்படி ஏன்னா தேட்டரில் திட்டுவாங்க அவரை, கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுவாங்க.
ஆமா.
சில டைமில் வந்து சவிச்சிருக்காங்க, ஏய் நீ இப்படி பண்ணிட்டியாடா, அவன் இது தியாகராஜ பாகவதரை போய் நீ இப்படி அடிச்சிட்டியாடா, நான் டீ நீ நான் நாசமாக இருப்பியா, நீ நாசமாக போக, உன் பிள்ளைங்களும் நாசமாக போகணும் அப்படியே கரிச்சு போட்டுருவாங்க. அப்போ தான் இவருக்கு தெரிஞ்சார். அப்புறம் வந்து சரி ரொம்ப மக்கள் வந்து அந்த இது லெவலில் நம்ம வந்து அவங்க மனசில் நிறைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டைரக்டர்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, நீ திட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படாத, உன் கேரக்டர் தான் திட்டுறாங்களே தவிர ஒன்றும் திட்டல. அந்த படம் பார்க்கும்போது அப்படியே அப்புறம் இதே இதே மேட்ரு வந்து நம்பியாருக்கும் நடந்திருக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்பியாருக்கு அவரும் இவங்களும் அந்த மாதிரி.
ஆமா, அவ-, அவரு இன்ன வரைக்கும் எல்லாரும் வில்லனாவே தான் பார்த்து வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், நிறைய இடத்துல மடக்கி நீ எப்படி எங்கள் இவர் அடிக்க எங்கள் எங்கள் அண்ணா அண்ணாவை அடிக்கலாம், எங்கள் வாத்தியாரை அடிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்பா வந்து சொல்லுவார்.
இந்த, அவ MGR சாரை வந்து ம்.
என்கிட்டே சொல்லியிருக்காரு நம்பியார், உங்கள் அப்பா வந்து நான் இப்போ தான் திட்டு வாங்குறேன், உங்கள் அப்பா அந்த காலத்துலேயே திட்டு வாங்கிட்டாரு.
ஆ.
ஆ.
நான் எனக்கு அந்த Mimicry பண்ணுற ஒரு டேலண்ட் இருந்ததுனால நான் எப்படின்ற எனக்கு வந்து அப்பா ஷூட்டிங் பார்க்கணும்னு சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் நான் ரொம்ப சின்ன பையன். ஆனால் அப்பா வந்து எங்களுக்கு வந்து ப படிப்பில் தான் நாங்கள் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்றதுல இந்த டச்சே வரக்கூடாதுன்னு இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை அப்படி வளர்த்துட்டார்.
ஏன் இப்போ வந்து balaiah சாருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமா மேலே ஒரு பற்று வந்து தான் உள்ளே வந்திருக்காப்புல. நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது வீட்டெல்லாம் கட்டடிச்சுட்டு வீட்டிலேருந்து ஊருக்கு ஓடி வந்து இங்கே வந்து சர்க்கஸுக்கு போய் ஒரு பயங்கரமான ஒரு சுற்று இருக்கும்போது அவ்வளோ பேஷனாக இருந்திருக்காப்புல. ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து அது வேண்டான்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன balaiah சார்?
ஏன்னா அவர் வீட்டு விட்டு ஓடி வந்தவர், கஷ்டப்பட்டு பல கஷ்டம், தான் பட்ட கஷ்டம் பிள்ளைகள் படக்கூடாதுன்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட அவர் வந்து அதான் அதை பாராட்ட வேண்டியது தான். பட் நாங்கள் படிக்கும்போது கூட எங்களுக்கு வந்து சினிமா அதிகமாக வந்து பார்க்க விட மாட்டார். ரொம்ப தொல்லை பண்ணி இது பண்ண அம்மாக்கிட்ட தான் நாங்கள் தொல்லை பண்ணுவோம். அவர்கிட்ட போய் நாங்கள் பேசுகிறதுக்கு பயப்படுவோம் எல்லோரும். அவர்கிட்ட தான் சொல்லாமல் ஏதாவது செஞ்சு செஞ்சிருவார், கூப்பிட்டு அடிச்சிடுவாரோ, எந்த நேரத்தில் அடி விடுவோம்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு கண்டிச்சாவே நான் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ப பயம் வந்துடும் எங்களுக்கு.
ஆ.
அந்த மாதிரி டே நீ என்ன பண்ண நீ என்ன பண்ணன்னா அப்போவே நாங்கள் வந்து கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. சின்ன பசங்க சார் பண்ணாங்கெல்லாம். அதனால் வந்து இது பண்ணும்போது ஆனால் எனக்கு வந்து இந்த ஒரு மாபெரும் நடிகனுடைய மகனாக பிறந்தது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு கரு கருதுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று என்ன தெரியுங்களா, பெருந்தலைவர் காமராஜர் இருக்கார் பார்த்தீங்களா, ஐயா காமராஜர். அவர் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவருக்கு அப்பா மேலே ரொம்ப பிரியம். ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு ஒரு நாள் கேட்டுட்டார் எங்கள் அப்பா, நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வரணும், வந்து பசங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு. சரிங்கன்ட்டாங்க. நாங்கள் சாதாரண ஸ்கூலுக்கு போய் இது கிளம்பி போயிட்டோம். திடீர்னு இவர் போய் கேட்டு நான் வரேன், இப்போ ம மத்தியானத்தில் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் ஐயா காமராஜர் ஐயா. என்னன்னா நாங்கள் உடனே ஸ்கூலுக்கு ஃபோன் வந்தது. அப்பாவே வந்து இது பண்ணி பசங்களெல்லாம் வந்து ஹாஃப் டே லீவ் கொடுங்க, ரொம்ப முக்கியமான மேட்ரு. அதெல்லாம் சொல்ல பிரின்ஸிபல்கிட்ட சொல்லலை, நாங்கள் படிக்கிற ஸ்கூ பிரின்ஸிபல்கிட்ட வந்தாலும் நாங்கள் என்ன நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டோன்னா, சரி நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் நேற்று மாட்டிக்கிட்டோம், செம் வாங்கி செம்ம வாங்க வாங்க போகிறார் போல இருக்கு. எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது சார். அது ஒரு பெரிய பாக்கியமாக நான் க கருதுகிறேன். பா பார்த்தோன்னே அத்தனை பேரும் அவருக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். அவர் கையால் எங்களை வந்து ரெண்டு கன்னத்தையும் வருடி விட்டு நல்லா இருக்கு நல்லா இருங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு வீட்டில் வந்து அப்பா கொடுக்குற இது கொஞ்சம் இதை பாலை இதை குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பி போயிட்டார். அது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு. ஏன்னா அதை நான் சொல்லியே தீரணும்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ அந்த ஒரு தலைவர் மாதிரி இப்போ எந்த தலைவரும் நம்ம பார்க்க முடியாது.
பெருந்தலைவருங்க, பெருந்தலைவர்.
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவரை பார்க்குற ஒரு பாக்கியம் வந்து கண்டிப்பா பேசி ஆகணுமே அதை பத்தி.
அவர் அது மாத்திரம் இல்லைங்க, காமராஜர் அரங்கம் அப்படின்ட்டு வருது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அங்கே போகும்போது அந்த படிக்கட்டை தொட்டு தான் உள்ளே போனேன். எங்கள் அங்கே ப்ரோக்ராம் நடக்கும் அடிக்கடி, என்னுடைய ப்ரோக்ராம் நடக்கும், மற்ற ட்ரூப்லேயும் நான் போய் பாடுவேன், இசையமைப்பாளர்கள் ட்ரூப்லேயும் போய் பாடுவேன். போகும்போது உள்ளே போகும்போது ரைட் சைடில் அப்பாவும் காமராஜரும் பேசுகிற மாதிரி ஸ்டில் ஒன்று வச்சுருப்பாங்க.
அதை தாண்டி தான் போவாங்க எல்லோரும். எல்லாம் ஆக்டர்ஸுங்கெல்லாம் போகும்போது இதோ balaiah அண்ணன் போல இருக்கு அப்படின்ட்டு அவர் கூட இருந்துருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சரித்திரத்தில் என்டர் ஆகும்போது இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்பவும் பெருமையாக இருக்குது.
Balaiah சார் வந்து நாங்கள் படத்துலலாம் பார்த்துருக்கோம், வில்லனிசம் பண்ணாருன்னா பயங்கரமாக வில்லனிசம் பண்ணுவாப்புல. அதேமாதிரி காமெடி பண்ணாருன்னா உளுந்து உளுந்து எல்லாரையும் சிரிக்க வைப்பாப்புல, எல்லாரையுமே உளுந்து சிரிக்க வைப்பாப்புல. வீட்டில் என்ன மாதிரி உங்களை பார்ப்பாப்புல?
வீட்டிலலாம் நாங்கள் ஃப்ராங்காக சொல்கிறேங்க, நாங்கள்லாம் முன்ன ஜாஸ்தி அவர் முன்னாடி வர மாட்டோம். ஏன்னா அவர் எந்த மூடில் வருவாருன்னு சொல்ல முடியாது. சினிமான்னாவே வந்து வேண்டான்னு சொல்கிறவர். உங்கள் ஷூட்டிங்கை பார்க்கணுன்னு நாங்கள் நான் வரலாமாப்பா அப்படின்ற மாதிரிலாம் கே கேட்கறதுக்கு எங்களுக்கு தைரியமே வராது. ஆனாலும் எங்கள் வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு வாட்டி ஷூட்டிங் நடந்தது, என்னதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
என்ன படம்?
அதில் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் பயங்கர வில்லனாக வருவார் சார். செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த குற்றத்தை உணர்ந்து திருந்தி சாமியார் மாதிரி ஒவ்வொரு கோயிலாக போவாங்க. Director K S Gopalakrishnan director sir, அவர் டைரக்ட் பண்ண படம். எனக்கு ஒரு பெரிய கொடுப்பனைன்னா அவருடைய சீரியலில் கூட நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். கே எஸ் கோபாலன் இசை அமுதம் அப்படின்ற ஒரு சீரியலில் நான் என்டர் ஆனது அப்பா இறந்த அப்புறம்தான் நான் வந்து ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட் ஆனேன். ஆனால் ஸ்கூலில் நாடகங்கள்லாம் நடி நடிச்சிருக்கிறேன். ஜூலியஸ் சீசர் அந்த நாடகம், அதில் நான் ப்ளூடூத் வேஷம் போ போடுவேன் நான்.
ஆ Okay.
Friends, Romans and countrymen, lend me your ears, believe in my honor and have a respect in my honor that you may believe.
Ah
Do you know that Caesar, about Caesar?
yeah I know.
Is is valiant. இந்த ஒரு வசனத்தை நான் தத்ரூபமாக பேசுகிறேன், என்னால் நடிக்கவும் முடியும்னு சொல்லிட்டு எங்கள் பிரின்சிபல் சர்டிஃபிகேட் கொடுத்து எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ் நாராயணசாமின்னு தூர்தர்ஷனில் வந்து இது ப்ரொடியூசராக இருந்தார். அவர் வந்து எனக்கு எஸ் ஆக்சுவலாக எஸ்எஸ்எல்சி மாஸ்டர்.
ம்
அவரோட இன்ஸ்டியூட்டில் நான் எஸ்எஸ்எல்சி படித்தேன்.
ம்
நல்லா பாடுற. என் ஃபுல் நேம் வந்து கணேஷ் தான் ஆக்சுவலாக, ஜெய் balaiah கணேஷ், ஜெய் பாலையான்னு இது பண்ணிட்டு அப்போ தான் ஜேபின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க ஷார்ட் ஃபார்மில். ஸோ அவர் சொன்னார், கணேஷ் உன் டேலண்ட் உனக்கு டேலண்ட்ஸ் இருக்குதுப்பா, ஏன் வந்து நீ வந்து நல்லா பா பாட வேண்டியது தானே, ஒன்று செய், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு இப்போ இந்த பாப் சாங் ஒன்று வந்துருக்குது தெரியுமா ச அந்த டைமில், அதில் ப்ராக்டிஸ் பண்ணி நீ தான் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறேன்னு. ஃபஸ்ட்டு ஹால் வந்து திருவிக்கா மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ராயப்பேட்டை, அதுதான் முதல் முதல்ல பப்ளிக்குன்னு நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது அங்கே தான். அதுவும் ஃபஸ்ட்டு சாங்கே இங்கிலீஷ் சாங் தான், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு.
ஆ
அதே ஒரு பாப் சாங்கில் இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. அது இங்கிலீஷ் படத்தில் வர்ற பாட்டு அது. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஏவி ரமணன், நாங்கள்லாம் ஒரே பக்கத்து தெருவில் எதிர் வீட்டில் நாங்கள் நைபர்ஸ் மாதிரி அடிக்கடி சின்ன பால்ய சிநேகிதர்கள் நாங்கள்லாம். சின்ன வயசுலேருந்து அவர் என்ன பார்க்குறாரு, நானும் அவரை பார்க்குறேன். அவர் வந்து ஹிந்தி பாட்டு தான் மெயினாக பாடுவார், கிஷோர்குமார் சாங்ஸ் எல்லாம் பாடுவார். அந்த அவர் கிஷோர்குமார் சாங்ஸ் பாடும்போது நான் எனக்கும் அப்போ வந்து கிஷோர்குமார் சாங்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆராதனா படத்துலேருந்து வந்து வந்து ஃபேமஸ் ஆச்சு பார்த்தீங்களா கிஷோர். அது அதுலேருந்து பாடும்போது அப்புறம் காமேஷ் ராஜாமணின்ட்டு கமலா காமேஷ் இருக்காங்கல்ல, நடிகை கமலா காமேஷ், அவங்க ஹஸ்பண்டு காமேஷ், அவங்க டாக்டர் உமா கூட நடிகையாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
அவருக்கு மருமகன் ரியாஸ் கான், அவரும் நடிகராக இருக்கிறார்.
ஆ சரி. ஆ
இது ஆள வந்த இது படத்தில் வில்லனாக இருந்தார்.
ஆ ஆமாம், அவங்களும் தெரியும்.
அது அவங்கெல்லாம் வந்து எங்கள் உமாலாம் நான் சின்ன குழந்தையிலேருந்தே தெரியும். காமேஷ் கல்யாணத்துக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். ஸோ வந்து அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது இவர் வந்து பாட பாடுறதுக்குன்னு வந்தார் அப்படின்னு அவர் வந்திருக்காரு, கொஞ்சம் ஆடிஷன் எடுங்க. காமேஷ் என்ன பண்ணார், அப்படியே ரகசியமாக பேசினார் ராஜாமணின்னு அவருடைய பார்ட்னர்கிட்ட. உடனே ராஜாமணி ஒரு பாட்டு முடிஞ்சோன்னா மைக் எடுத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி, யாரும் யாருக்கும் இங்கே வந்து ஒருத்தர் வந்திருக்கிறது தெரியாது, ஒரு முக்கியமான நபர் வந்திருக்கிறது தெரியாது, ஒரு மாபெரும் நடிகரினுடைய மகன், பார்த்தா வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கள் ட்ரிப்புக்கு பாட வந்திருக்காரு, ஆனால் நீங்கள் நான் வந்து இன்னொரு ஐடியா வச்சுருக்கேன் அவரை வச்சு. வா வா நான் என்னையா கூப்பிட்றேன், எங்கள் சொந்த மைக்கில் சொல்லிட்டேன்ல வாப்பா அப்படின்னு. மேலே வந்து என்ன இல்லை அப்பா மாதிரி நீ பேசுவேன்னு எங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை ஏதாவது திருவாணமானம்பல்லேருந்து பேசு. என்ன அப்படி லைட்டெல்லாம் ஆனில் இருக்குது, இப்போ இது எல்லாம் எல்லாம் இன்னார் பேருன்னு சொன்னாலும் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ போய் நான் வெக்கப்பட்டுக்கிட்டு போ ஓடணும் நல்லா இருக்குமாங்களா? எங்கே யார் கொடுத்த தைரியமோ தெரில. ஆனால் இன்னொன்றுங்க, சின்ன வயசுலேருந்து எனக்கு இப்படி தான் இருக்கணும், நம்ம தைரியமாக கோழையாக இருக்கக்கூடாதுன்னு என்னை தெ என்னை முன்னுக்கு கொண்டு வந்து அந்த எண்ணத்தை ஊட்டி எனக்கு ஒரு ம ஒரு தைரியமான ஒரு தைரியசாலி ஆகினது புரட்சித் தலைவர் MGR தான். ஏன்னா அந்த நான் நானிட்டால் இந்த சாங்கெல்லாம் பார்ப்பேன் பார்த்தீங்களா சின்ன வயசில், பா அந்த மாதிரி தான் இருக்கும், நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதில் வந்து பரவாயில்ல என்ன நடந்தாலும் நடக்கணும்னு நானும் துணிஞ்சிட்டு எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தில்லானா மங்கம்மாள் டைலாக் பேசினேன். அது எந்த சீனுன்றது சொல்கிறேன்.
அது ஒரு தடவை பேசி காமிச்சிருங்க அப்படியே. ஆ
கண்டிப்பாக அதெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கணும்ல, ரசிகர்களுக்காக கண்டிப்பாக நான் பேசுகிறேன்.
ஆமாம்.
அதுக்காக தான் நான் மக்களுக்காக தான் நான் வந்திருக்கேன் நான்.
ம்.
அதனால் அந்த முதல்ல அந்த வண்டியை விட்டு இறங்கணுன்னா, அல்ல இவாகண்ண என் தம்பி, இவாகண்ண என் தம்பி, என்ன ராத்திரி பூரா ஒரே புலம்பலாம, எதை எதை கேட்குறீங்க, என்ன ராத்திரி? இல்லை நேற்று ராத்திரி வந்து நீங்கள் ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னாங்க, என்ன அதிகமாக போச்சோ? ஆ நேற்று ராத்திரி ஓஹோ அதுவா தம்பி, நேற்று ராத்திரி எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை, கடைக்கு போய் ஜிஞ்சர் பீர் கொடுறான்னு கேட்டானா மட பையன் எதையோ கலந்து கொடுத்துட்டான், பித்த உடம்பு வாரு தூக்கிடுச்சு. இந்த டைலாக் தான் சார் ஃபஸ்ட்டு பேசுறது.
Super super sir, super sir. Sir செம்மையா பண்ணுறீங்களே நீங்கள், பின்றீங்க சார்.
அது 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 சொன்னோன்னா அப்ளாஸ் வர ஆரம்பிச்சுது, ஒரு தைரியம் வந்துடுச்சு.
ஆ. ம்.
அப்புறம் சொல்லிட்டு அப்போ கூட என்ன என்ன பாட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்ட்டு இன்னும் வேறு யார் மாதிரிலாம் பேசணுமோ பேசுங்க, இன்னும் யார் மாதிரி பண்ணால் அப்புறம் அசோகண்ணன்லேருந்து ஆரம்பித்து எல்லார் மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவர் விளம்பரங்களில் வந்து அசோகா ஐ மீன் நடிகர்கள்ட்ட கொடுத்தா எப்படி பேசுவாங்கன்னா அந்த காலத்தில் அப்படி ஒரு இது இருந்தது, சினிமா டைலாக்கை கொடுத்து இது பண்ணி மாதிரி அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டைலாக்கை செலக்ட் பண்ணி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் மாதிரி நான் பேச ஆரம்பித்தேன்.
ஆ. ஆ. ம். சார் இப்போ அதே மாதிரி ஒரு விளம்பரத்துக்கு ஒன்று ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தங்க பேசுனாங்கன்னா, நான் உங்களுக்கு தைரியம் கொடுத்த MGR சார் பேசினா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
அவர் இந்த இந்தியா பிளிட்ஸை பற்றி சொல்கிறதுக்கு அப்படி வச்சுக்கலாம்.
ஆ, இந்தியா கிளிட்ஸை பற்றி. ஆ.
பேரன்பு மிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, எனது ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா பிளிட்ஸை பற்றி நான் அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. பல விஷயங்களை அவர்கள் மக்களுக்காக அர்ப்பணித்து கொண்டு பெரிய பெரிய நடிகர்களையும் பெரிய பெரிய மேதாவிகளையும் அவர்கள் பேட்டியெடுத்து உங்களுக்கு அவர்களை பற்றி தெரியப்படுத்துகிறார்கள். நீங்கள் கண்டிப்பாக இதை ஆதரிக்க வேண்டும். இந்தியா பிளிட்ஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நானாமா.
ஆ, செம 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 செம. எப்படி சார் டக்குன்னு சொன்னோன்னே அந்த ஸ்பான்டேனியஸாக எடுத்துடுறீங்க டப்புன்னு. இவ்வளோ டேலண்ட் வச்சுருக்கீங்களா சார்? இவ்வளோ நான் பார்க்க எனக்கே தெரியுது பயங்கர ஒரு டேலண்ட்டாக இருக்கிறீங்க. ஏன்னா கேட்ட அடுத்த நிமிஷம் ஸ்பான்டேனியஸாக டப்புன்னு எடுத்துடுறீங்க. அந்த வாய்ஸோடு சேர்த்து ஒரு கண்டென்ட்டையும் நீங்களே எடுத்து அதை நீங்கள் மெர்ச் பண்ணி நீங்கள் டக்குன்னு பேசுறீங்க, யோசிக்க மாட்டேங்கிறீங்க. இவ்வளோ ஒரு டேலண்டடான பையனை balaiah சார் எதுக்கு சினிமாவுக்கு வேண்டான்னு சொன்னாப்புல? ஒருவேளை balaiah சார் பட்ட அந்த கஷ்டம் வந்து நிறைய இருந்துச்சா சினிமாவில்?
ஆமாங்க, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார் சார். ஏன்னா ஒன்ஸ் அவருக்கு இன்னும் சில பேர் சில ப்ரொடியூசர்ஸ் இவர் ஃபேமஸ் ஆகிட்டாரு, இவர் வந்து இவர்கிட்ட இப்போ நம்ம போக முடியுமா, இப்போ அதிகமாக பேமெண்ட் கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் தூரமே இருந்தாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து யாராக இருந்தாலும் ஆனால் ஒன்ஸ் பழகிட்டாருன்னா சார் பேமெண்ட்டு கூட கொஞ்சம் வந்து அவர் விட்டு கொடுத்துருவார்.
ம்.
கேரக்டர் தான் மெயினாக பார்ப்பார் அவர்.
ம்.
ஏபி நாகராஜன் மா மாமா, நாங்கள்லாம் மா சினிமா இண்டஸ்ட்ரியில் நாங்கள் மாமா அண்ணன் சித்தப்பான்லாம் கூப்பிடுவோம். ஒன்றும் இல்லை, சிவ MGR வந்து நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன்.
ம். ம்.
புரட்சி தலைவரை நான் மாமான்னு சின்ன சின்ன வயசுலேருந்து பார்க்குறாருல்ல, அந்த மாதிரி அவரை அந்த மாதிரி உறவு முறைகளில் இது பண்ணுவார்.
ம்.
ஏபிஎன் மாமா என்ன பண்ணியிருக்காருன்னா கேரக்டர் செலக்ட் பண்ணிக்குவாருங்க.
ம்.
இது இவர் தான் பண்ணணும், என்ன நடந்தாலும் அவரை பண்ண வைப்போம்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் அப்பாக்கிட்ட வந்து நீங்கள் எவ்வளோ சம்பளம் கேட்டாலும் பரவாயில்ல நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ஏற்கனவே எங்கள் நம்ம படத்தில் இதாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தில்லானா இது திருவிளையாடல் திருவிளையாடலில் அந்த ஹேமநாத பாகவதர் கேரக்டர் ஒரு நாள் போதுமான ஒரு பாட்டு இருக்குது.
ம். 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 ம்.
அதில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் சிவாஜி கிட்ட வந்து தோத்துட்டு போயிடுவார். ஆனால் அவர் நினச்சிக்குவார், அந்த ஊர் பா பக்தி பாட்டு பாடுறவன் இவ்வளோ பிரமாதமாக பாடுறான்னா, இப்போ சாதாரணமாக இவங்கிட்ட இவனே ஒரு விறகு வெட்டியே அந்த மாதிரி பாடும்போது அவன் எப்படி பாடுவான், அதனால அவரை பார்க்க வேண்டான்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக ஊரை விட்டு கிளம்பி போடுவாங்க. அது அந்த சீன் ரொம்ப காமெடி சீன் இது. பாட்டும் நானேன்னு பா ஒரு பாட்டு இருக்குது. அது முடிஞ்சோடனே தான் அந்த சீன் வரும். இவர் பயந்துக்கிட்டு யார் நீ, எங்கேருந்தோ வந்தப்பா, யாரோ வந்து கொஞ்சம் விவரமாக சொல்லப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் காமெடியாக கேட்பார். அப்போ சிவாஜி வந்து இல்லை யாரோ ஒருத்தர் வந்திருக்காரா, ரொம்ப தலகணமாக, அவர் வந்து நீங்கள் வந்து நான் சரி நீ எப்படி இதை யாருக்கிட்ட கற்றுக்கிட்ட? கோயிலில் பஜனை பாட்டு பாடுறாராம பானை பத்திரர், அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். என்ன பத்திரர் என்ன பத்திரர் பானை பத்திரர் போச்சு போ, இனிமே டே சுருட்டி டே காணா டே காம்போதி நல்லா அத்தனை வருஷம் வந்து நிற்பாங்க. அது வந்து நின்று எல்லாம் மூட்டையை கட்டிக்குங்க, ராத்திரியோட ராத்திரியாக ஊரை காலி பண்ணி ஆகணும். எப்பா நீ எங்கேருந்தோ வந்த, உனக்கு எனக்கு வார்த்தை வரல, உனக்கு உன்னை உனக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருப்பேன். அந்த காமெடி சீன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். balaiah சாரோட நிறைய காமெடி சீன் நல்லா இருக்கும். இன்னொன்று படுத்திருப்பாப்புல நம்ம சார் வந்து அதை திகில் கதையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாப்புல.
அது காத காதலிக்க நேரம் இல்லை.
ஃபேஸ் அதான் ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் தான் கொடுக்கும்.
நீங்கள் கேட்பீங்கன்னு கரெக்டாக தெரியும் நீங்கள், ஏன்னா because அதுதான் சரியாக ஆக்சுவலாக ரொம்ப ரெஜிஸ்டர் ஆன சீன் அதுதான்.
ஆமாம், இன்னும் வரைக்கும் இப்போ நான் எடுத்து போட்டு பார்த்தா கூட உளுந்து உளுந்து நம்ம சிரிக்கலாம். அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லேருந்து டைலாக்கே கிடையாது, ஃபேஸ் ரியாக்ஷன் தான் மனுஷன் சிரிக்க வைப்பாப்புல.
நாகேஷும் எக்ஸலண்ட் சார். பா என்னென்னா எல்லாரும் கூடயும் பழகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எனக்கு இன்னும் ஒரு மாபெரும் நடிகருடைய மகன்றதுனால எனக்கு எல்லாரு கூடயும் பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிது. ஆனால் என்னென்னா எங்கள் ஃபாதர்னாலே பயந்துட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் எங்ககிட்ட, நீ வந்து உனக்கு என்ன திறமை இருந்தாலும் சரி, என்ன ஒரு இப்போ நீ மனக்கொட்டை கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, போய் வாய்ப்பு கேடு, தப்பு இல்லை. ஆனால் போய் நின்று நின்று என் பேரை கெடுக்காத அப்படின்னு சொன்னோன்னே அதை அந்த அட்வைஸை நான் இன்னும் ஃபாலோ பண்ணுறேன். ஒருவேளை எனக்கு வாய்ப்புகள் வராததுக்கு காரணம் இது ஒரு காரணமாக இருக்கலாம். பட் வந்து நடிகர்ன்றதை விட பாடகனாக தான் நான் அதிகமாக இன்ட்ரடியூஸ் ஆனேன் சார். நடிச்சிருக்கிறேன், பட் வந்து பாடகன்றது தான் என்ன ரொம்ப என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி நான் அந்த சிங்கிங்கில் இம்ப்ரெஸ் ஆகி எல்லாருடைய பாட்டும் இது பண்ணேன். எயிட்டி டூவில் தான் நான் என்னோடய சொந்த குழு ஆரம்பித்தேன். திரைத்தேன் இசை அப்படின்ட்டு ஒரு ஜெய் பாலாயவன் திரைத்தேன் இசை அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டி டூவில் அந்த குழு ஆரம்பித்து அப்போ தான் என்னுடைய டேலண்ட்ஸு வந்து நான் வந்து காட்டுக்கக்கூடிய மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்தது. அது வரைக்கும் என்னை Mimicry ஆர்டிஸ்ட்டு தான் இருந்தாங்க.
இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். Mimicry ஆகணுன்னா காமேஷ் ராஜாமணி ஆர்கெஸ்ட்ரான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சென்னை, இது கேரளா, இது எல்லா ஸ்டேட்டும் சுற்றியாச்சு சார். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, நீ இவ்வளோ நாங்கள் ஃபுல் கச்சேரி பண்ணுறோம், அஞ்சு நிமிஷத்தில் வந்து நீ அப்படி பேரை தட்டி போயிடுற, உனக்கு பெரிய ப இது இருக்குது இன்னார் சன்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து இது இப்போதைக்கு இது பண்ணுங்க, பாடும்போது பார்த்துக்கலான்னு. எனக்கு என்னமோ என்னை அமுக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்துச்சு சார். நம்ம வந்து தமிழ் பாட்டு, ஹிந்தி பாட்டு எல்லாமே பாடக்கூடிய ஒரு இது இருக்குது இன்னும். ஆனால் நம்ம ட்ரூப் ஆரம்பித்தா தான் நம்ம போய் இதில் வந்து சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டி டூவில் ஆரம்பித்தேன் ட்ரூப். அப்போத்துலேருந்து ஆரம்பித்த ட்ரூப்பு நல்லா ஃபேமஸ் ஆச்சு. சந்திரபாபு அங்கிளுடைய வாய்ஸை பாட ஆரம்பிச்சது. பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே.
பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாளே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே.
எங்கிருந்தாலும் வாழ்க, உன் இதயம் அமைதியில் வாழ்க. இப்போ ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க திட்டிக்க மாட்டாங்களா, நீ ஏன் ஏன் அப்படி பண்ணுற, நீ ஏன் அப்படி பண்ணுற, அந்த மாதிரி அது சாதாரணமாக பேசுனதை இந்த மீடியா அந்த காலத்தில் பத்திரிகையில் எழுதுகிறவங்க இஷ்டத்துக்கு என்னமோ அப்பா என்னமோ புரட்சி தலைவர் ஜென்ம விரோதி மாதிரி அதை கிரியேட் பண்ணி பத்திரிகையில் கண்ணாபின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. MGR வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறதா எழுதியிருக்கிறாங்க balaiah, நீங்கள் என்ன நடிகனுங்கள்லாம் ஒரு குடும்பம் மாதிரி, கண்டவன் கண்டதை ஏதாவது பேசுகிறான்னு நினச்சிக்கிட்டு நீ என்ன எதையும் வந்து கேட்காத. சிவாஜி இருக்கார், ஜெய்சங்கர் இருக்கார், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பாடாமல் ஏன் அவருக்கு பாடினது? என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் சொல்லி எனக்கு வந்து சினி ஃபீல்டில் வந்துட்ட அப்புறம் எனக்கு அட்வைஸ் கொடுத்தவர் முதல்ல அவர் தான்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar. Step into the world of redefined elegance with Vivo V forty E. Pre-book now.